நாடாளுமன்றத்தில் இருக்கக்கூடிய ஒரு மக்களவை பிரதிநிதி, அவர் ஒன்றும் ஒரு அக்யூஸ்ட் கிடையாது. தொலைக்காட்சிகள் தலைவர் எழுச்சி தமிழர் அவர்களுக்கு பிடிவாரண்ட் என்று பிரேக்கிங் நியூஸ் எல்லாம் கொடுக்குறாங்க. தமிழகத்திலும் பல்வேறு மாவட்டங்கள்ல வழக்கறிஞர்கள் போராடிக்கிட்டு இருக்க நேரத்துல எப்படி பிடிவாரண்ட் கொடுக்கலாம்? விஜயகுமாரி அவர்கள்ட்ட கொஸ்டின் கேட்கறதுக்கு தான் ஆஜராகணும்.
ம்.
கொஸ்டின் கேட்கணும்னா அட்வொகேட் கூட இருக்கணும்.
சரி.
அப்ப வழக்கறிஞர்கள் வர முடியல.
ஆ.
ஆகஸ்ட் இருபத்தி ஏழு இருபத்தி எட்டு ஒத்தி வச்சிருக்காங்க.
ம்.
அன்னைக்கு வந்து அவர் வந்து ரீகால் பண்ணிக்கலாம், அன்னைக்கு கொஸ்டின் கேட்கப்படும் சொல்லி நீதிபதி விஜயகுமாரி அவர்கள் நேற்று சொல்லியிருக்காங்க. அதை யாரும் பரப்ப மாட்டாங்களே. கொலை வழக்கு மாதிரி ஒரு மோசடி வழக்கு மாதிரி பரபரப்பா ஊடகங்கள். எங்களுக்கு இதான் வருத்தமா இருக்கு. பார்லிமெண்ட்ல இருக்கிறத ஒரு நீதிபதிக்கு தெரியலன்னா என்ன சொல்ல முடியும்? இந்த பிளாக்ல மது விற்கிறவன், கஞ்சா விற்கிறவன், இந்த மாதிரி குற்றம் செயல ஈடுபடுறவன் அரசே அவன் லஞ்சம் வாங்கிட்டு பாதுகாக்குது.
நீங்க சொல்ற பார்த்தா தலைவர் thirumavalavan அவர்களோட pidivarant கூட திமுக கட்சியோட தொடர்பு இருக்குங்கிற மாதிரி நாங்க எடுத்துக்கலாமா?
இன்றைக்கு தமிழ்நாடு விடுதலை படையோ தமிழ் தேசிய குழுக்களோ இல்ல ஆயுத புரட்சி நடத்துகின்ற இயக்கங்கள் இல்லாத சூழல் ஆலதான் உளவுத்துறை செயலிழந்து விட்டது. நாங்கள் ஏற்ற நினைக்கிற கொடிமரத்தை இங்கே ஏற்றக்கூடாது எங்களுக்கு உத்தரவு போடுறாங்க. எல்லாரு கொடியும் பறக்குது. விடுதலை சிறுத்தைகள் கொடியேற்றா மட்டும் சட்ட ஒழுங்கு பிரச்சனை ஏற்பட்டு விடும் என்று தமிழ்நாடு காவல்துறை சொல்வது எங்களுக்கு.
தமிழக காவல்துறை அப்படிங்கிற ஒரு விஷயம் நேரடி கட்டுப்பாடுங்கிறது முதல்வர் கிட்ட தான் இருக்கு. இதுல ஏன் முதல்வருக்கு தொடர்பு இருக்கக்கூடாது?
திமுக வேறு, விடுதலை சிறுத்தைகள் வேறு. அந்த கூட்டணியில இருப்பதால் எங்களை வந்து தொங்கு சதை, நாங்க வந்து ஜால்ரா, இப்படி எல்லாம் வந்து ஏர்போர்ட் மூர்த்தி தொடர்ந்து பேசுறாரு.
கண்டிப்பா.
ஏர்போர்ட் மூர்த்தி யாரு? அவர் என்ன பொறுப்புல இருக்காரு? எதுவும் சட்டமன்றத்துல இருந்து வெற்றி பெற்றிருக்காரா?
புரட்சி தமிழர் புரட்சி தமிழர்
இல்ல வேற எதுவும் கவுன்சிலரா இருக்காரா? வார்டு கவுன்சிலரா கூட நிக்க முடியாது ஏர்போர்ட் மூர்த்தி. விடுதலை சிறுத்தைகள் காலில் தட்டிவிட்டு போயிட்டே இருப்பான். நூறு ஏர்போர்ட் மூர்த்தி வந்தாலும் விடுதலை சிறுத்தைகளை ஒன்றும் செய்ய முடியாது, அசைக்க கூட முடியாது.
Globe three sixty நேயர்களுக்கு வணக்கம். இந்த சிறப்பு நேர்காணலில் நம்முடன் இணைந்திருக்கிறார் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் மதுரை மண்டல செயலாளர் திரு malin அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம்.
எப்படி இருக்கீங்க? எப்படி போயிட்டு இருக்கு அரசியல் நடப்புகள்லாம்? இப்ப இப்ப பாத்தீங்கன்னா நேற்று இரவுல இருந்து ஒரு விஷயம் வந்து சர்ச்சையா பேசப்படுது.
நல்லா போயிட்டு இருக்கு அரசியல்.
என்ன அப்படின்னா, thirumavalavan அவர்களுக்கு திடீரென்ற pidivarant அப்படின்னு சொல்லி மயிலாடுதுறையில ஒரு pidivarantஐ பிறப்பிச்சிருக்கு. அது வந்து அந்த கேஸ் வந்து என்ன அப்படிங்கிற நமக்கே தெரியும். இரண்டாயிரத்தி மூன்றாம் ஆண்டு நடந்த மதமாற்ற தடை சட்டத்துக்கு எதிராக நடந்த ஒரு பேரணி. அதுல இருந்து ஆஜர் ஆகாத காரணத்தினாலதான் அவருக்கு pidivarant கொடுக்கப்பட்டதாகவும் ஒரு தரப்பு சொல்லியிருக்காங்க. ஆஜர் ஆகாதது சரி அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்காங்க.
தலைவர் எழுச்சி தமிழர் அவர்கள் வந்து ரெண்டாயிரத்தி பதிமூணாம் ஆண்டு அன்றைய முதலமைச்சர் அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் மதமாற்ற தடை சட்டம் என்ற தமிழ்நாடு அரசு கொண்டு வந்த சட்டத்தை எதிர்த்து தமிழ்நாடு முழுக்க ஒரு போராட்டத்தை அறிவித்திருந்தார். அந்த நேரத்துலதான் வந்து இந்து பெயர்கள் நீக்குவோம், இனிய தமிழ் பெயர் சூட்டுவோம் என்று பல்லாயிரக்கணக்கான பெயர்களுக்கு மதுரையில் ஒரு விழா எடுத்து தமிழ் பெயர் சூட்டினார் தலைவர் எழுச்சி தமிழர்.
ம்.
அதே நேரத்துல மயிலாடுதுறையில் வந்து ஒரு மாபெரும் பேரணி வந்து அறிவித்து மதமாற்ற தடை சட்டத்துக்கு எதிராக மக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தக்கூடிய ஒரு பிரச்சார பயணத்தை, யுத்தியை உருவாக்கினார்.
ம்.
அந்த பிரச்சார பேரணியில் பல்லாயிரக்கணக்கான மக்கள் கலந்து கொண்டாங்க.
சரி.
தலைவர் எழுச்சி தமிழர் தலைமை அந்த பேரணி நடைபெறுது. ஆனா ஒன் ஃபார்ட்டி போர் போட்டு தடைன்னு சொல்லி அந்த மாவட்டத்தினுடைய அன்றைய மாவட்ட கண்காணிப்பாளர் அறிவிக்கிறார்.
ம். சரி.
தமிழ்நாடு முழுக்க அந்த போராட்டத்தை முன்னெடுத்தோம், அதுக்கான போராட்ட யுத்தியை வகுத்தார் தலைவர். ஆனால் மயிலாடுதுறையில் தலைவர் மீது, தலைவர் உள்ளிட்ட முன்னணி பொறுப்பாளர்கள் மீது நாற்பத்தி ரெண்டு பேர் மீது இந்த மதமாற்ற தடை சட்டத்துக்கு எதிராக பேரணி செய்தார்கள். பேரணியில் கலவரம் ஏற்பட்டது என்று ஒரு வழக்கு புனையப்பட்டுள்ளது.
ம்.
தலைவர் எழுச்சி தமிழர் அவர்கள் இன்றைக்கும் நாடாளுமன்றத்தில், இப்பொழுது நாம் பேசிக் கொண்டிருக்கிற நேரத்தில் நாடாளுமன்றத்தில் இருக்கக்கூடிய ஒரு மக்களவை பிரதிநிதி, அவர் ஒன்றும் அக்யூஸ்ட் கிடையாது. ஆனால் நேற்று சமூக ஊடகங்கள், மெயின் ஸ்ட்ரீம் மீடியா, தொலைக்காட்சிகள் தலைவர் எழுச்சி தமிழர் அவர்களுக்கு பிடிவாரண்ட் என்று பிரேக்கிங் நியூஸ் எல்லாம் கொடுக்குறாங்க. வருத்தமா இருக்கு எங்களுக்கு. ஏனென்றால் ஒரு ஊடகத்தில் எதை பரப்ப வேண்டும், எதை செய்ய வேண்டும் என்று இருக்கு. ஆனால் பிரேக்கிங் நியூஸ் கொடுத்து முக்கியமான தொலைக்காட்சிகள்லாம் வந்து பிடிவாரண்டு பிடிவாரண்டுங்கிறாங்க. அந்த பிடிவாரண்டு எப்படி என்றால், இன்றைக்கு மூன்று மத்திய அரசு கொண்டு வந்த மூன்று குற்றவியல் சட்டங்களுக்கு எதிராக வழக்கறிஞர் போராடிக்கிட்டு இருக்காங்க.
ம். சரி.
நீதிமன்றம் பாய்காட், நீதிமன்றத்தை புறக்கணித்துக் கொண்டு டெல்லியிலும் தமிழகத்திலும் பல்வேறு மாவட்டங்கள்ல வழக்கறிஞர் போராடிக்கிட்டு இருக்க நேரத்துல எப்படி பிடி பிடிவாரண்டு கொடுக்கலாம்?
ம்.
அதுவும் நேற்று கொஸ்டின் கேட்கிற கேள்வி மாவட்ட நீதி நீதிபதி விஜயகுமாரி அவர்கள் விஜயகுமாரி அவர்கள்ட்ட கொஸ்டின் கேட்கறதுக்கு தான் ஆஜராக வேணும்.
ம்.
கொஸ்டின் கேட்கணும்னா அட்வொகேட் கூட இருக்கணும்.
சரி.
குற்ற குற்றம் சாட்டப்பட்டவர்கள் உள்ள ஆஜராகும் போது வழக்கறிஞர்கள் இருக்கணும். அப்ப வழக்கறிஞர்கள் வர முடியல.
ஆமா.
ரெண்டாவது பார்லிமெண்ட் நடக்குது.
ம்.
தலைவர் எழுச்சி தமிழர் வந்து ஒரு மக்களவை பிரதிநிதி, சிதம்பரத்தில் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு மக்கள் பிரதிநிதி, நாடாளுமன்றத்துல அவர் பேசணும்.
ஆமா.
அப்ப நாடாளுமன்றத்துல பேசும்போது வக்கீல் பாய்காட்டு, நீதிமன்றத்துல ஒரு நீதிபதி இப்படியான பிடிவாரண்டு பிரிப்பு பிறப்பிப்பது மிகவும் வேதனைக்குரியது, வருத்தம் அளிக்கிறது. அவர் ஒரு சாதாரண மனிதர் இருந்தா நீ போ
இப்ப நான் உங்களுக்கு தெரியாதது கிடையாது. ம். இப்ப உங்களுக்கு தெரியாதது கிடையாது. இப்ப நமக்கு மேல ஒரு வழக்கு இருக்கு, விசாரணை இருக்கு, நமக்கு ஒரு பக்கம் நாடாளுமன்றத்துல வேலைகள் இருக்கின்ற பட்சத்துல அறிக்கை தாக்கல் பண்ணணும்ல. அறிக்கை தாக்கல் பண்ணாத ஒரு இடத்துல தானே இப்படியாப்பட்ட ஒரு விஷயங்கள் அவங்க பிறப்பிக்கிறாங்க.
இல்ல, நாங்க எப்பயுமே வந்து தலைவர் எழுச்சி தமிழர் அவர்களுக்கு பெட்டிஷன் போட்டுருவாங்க. எப்பயுமே மயிலாடுதுறை நீதிமன்றத்துல பெட்டிஷன் போட்டுருவாங்க.
ம்.
ஆனால் வழக்கறிஞர்கள் நீ வழக்கறிஞர்கள் நீதிமன்றத்தை புறக்கணிப்பதால் பெட்டிஷன் போட முடியல. இப்ப வழக்க வந்து இருபத்தி ஏழு இருபத்தி எட்டுக்கு ஒத்தி வச்சிருக்காங்க. இப்ப ஆகஸ்ட் இருபத்தி ஏழு இருபத்தி எட்டுக்கு ஒத்தி வச்சிருக்காங்க.
சரி. ம்.
அன்னைக்கு வந்து அவர் வந்து ரீகால் பண்ணிக்கலாம் ரீகால் பண்ணிக்கலாம் அன்னைக்கு கொஸ்டின் கேட்கப்படும் சொல்லி அந்த நீதிபதி விஜயகுமாரி அவர்கள் நேற்று சொல்லியிருக்காங்க. அதை யாரும் பரப்ப மாட்டாங்களே, அந்த செய்தி யாரும் ஊடகத்தை சொல்லலையே. இருபத்தி ஏழு இருபத்தி எட்டு வாய்தா போட்டிருக்காங்க. வாய்தா போட்ட செய்தியும் சொல்லணும்ல.
சரி.
அன்றைக்கு அவர் ஆஜராகணும், தலைவர் எழுச்சி தமிழர் ஆஜராகணும்னு சொல்லி நீதி நீதிபதி விஜயகுமாரி அவர்கள் ஒரு உத்தரவு போட்டிருக்காங்க. அதையும் சொல்லணும்ல, அதையும் சொல்ல மாட்டாங்கன்னு தெரியல. விடுதலை சிறுத்தை கட்சியின் தலைவர் எழுச்சி தமிழர் அவர்களுக்கு பிடிவாரண்ட் அப்படின்ற வார்த்தை இருக்குல்ல, அதை வந்து மெயின் ஸ்ட்ரீம் மீடியா, நான் குறிப்பா வந்து சமூக ஊடகங்களை பரப்புறது கூட வந்து எங்களுக்கு அவதூறு பரப்புவாங்க, எங்களை விமர்சனம் பண்ற காழ்ப்புணர்ச்சி உள்ளவர்கள் அதை பரப்புவார்கள்.
ஆமா.
ஆனால் தொலைக்காட்சி நிறுவனங்கள் கொஞ்சம் அதை வந்து ரொம்ப ஆய்வு பண்ணி அந்த வழக்கு எதுக்காண்டி போடப்பட்ட வழக்கு, அந்த வழக்குடைய தன்மை என்ன, அதையெல்லாம் சொல்லணும் தொலைக்காட்சிகள்.
ம்.
ஏனென்றால் மதமாற்ற தடை சட்டம் என்று தமிழகத்துல அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் கொண்டு வரும்போது அதை கடுமையாக எதிர்த்து போராடியவர் தலைவர் எழுச்சி தமிழர் அவர்கள். இன்றைக்கும் இருபது ஆண்டுகளுக்கு பிறகு, அது ரெண்டாயிரத்தி பதிமூணுல போட்ட வழக்கு இன்றைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நடக்குது. இருபது ஆண்டுகளாக ஒரு வழக்கு விசாரணையை நடக்குதுன்னா அந்த வழக்கை எப்படி தலைவர் எழுச்சி தமிழர் எதிர்கொண்டிருப்பார், அதுல எப்படி ஆஜராயிருப்பார், பெட்டிஷன் போட்டுதான் வந்திருப்பார் முறையா.
ம்.
ஆனால் அன்றைக்கே சனாதனத்தை பாசிசத்தை எதிர்த்து போராடிய நாள் போடப்பட்ட வழக்கு இன்றைக்கும் சனாதனத்தை எதிர்த்து இருபது ஆண்டுகளுக்கு பிறகும் உறுதியாக ஒரே நேர்கோட்டில் ஒரே கோட்பாட்டில் பயணம் செய்கின்ற தலைவர் தமிழ்நாட்டில் ஒருவர் என்றால் அவர் எழுச்சி தமிழர் மட்டும்தான்.
ஆமா. ம்.
இதை யாரும் மறுக்க முடியாது. ஏனென்றால் மதமாற்ற தடை சட்டம் கொண்டு வரும்போது இங்கு எல்லாரும் வாய் மூடி மௌனியாக இருந்தார்கள்.
சரிண்ணா.
இன்றைக்கு எப்படி modi மத்திய அரசு தமிழ்நாட்டை வஞ்சிக்கிறதோ, தமிழ்நாட்டு மக்களை வஞ்சிக்கிறதோ, தமிழர்களை வஞ்சிக்கிறதோ, அன்றைக்கும் அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் மத்திய அரசு உடந்தையோடு தமிழ்நாட்டை தமிழர்களை மாற்றாந்தாய் பிள்ளையாதான் பார்த்தார். அதை எதிர்த்துதான் களமாடிய போராட்டம். அப்ப ஒரு போராட்டத்துல போடப்பட்ட வழக்கு என்ன வழக்குனே தெரியாம அண்ணன் எழுச்சி தமிழர் பிடிவாரண்டு அப்படின்ட்டு எல்லா ஊடகங்களும் பரபரப்பு செய்தி.
ம். என்ன அப்படின்னா, உங்களோட இப்ப கூட்டணி கட்சியில இருக்கிறது திமுக கட்சி தான். அவங்க கிட்ட இல்லாத மெயின் ஸ்ட்ரீம் மீடியா கிடையாது. ஒரு பக்கம் சன் நியூஸ் வச்சிருக்காங்க, கலைஞர் டிவி வச்சிருக்காங்க. அந்த இடத்துல கூட நீங்க உங்களோட தரப்பை முன் வைக்கல. அவங்க ஒரு விஷயத்த சொன்னா அது வந்து மக்கள்கிட்ட போய் சேரா சேராம கிடையாது இல்ல. இப்ப சன் நியூஸ் சொன்னா நிறைய பேர் பார்க்கதான் செய்யறாங்க. அப்ப அவங்க மூலமா நீங்க இந்த ஒரு விஷயத்தை எடுத்து வைக்கலாம்ல. இப்ப நீங்கள் வந்து ஒரு விஷயம் வந்து அமைதி காக்குறது, இவங்க போடுற நியூஸ் எல்லாம் உண்மையான்ற இடத்துக்கு கொடுக்குற மாதிரி இருக்குல்ல.
எங்களிடம் தொலைக்காட்சி இருக்கு, வெளிச்சம் தொலைக்காட்சி, விடுதலை சிறுத்தைகள் நடத்துற வெளிச்சம் தொலைக்காட்சி இருக்கு.
வெளிச்சம் டிவி இருக்கு.
அந்த வெளிச்சம் தொலைக்காட்சியில் நேற்று எங்களுடைய முன்னணி பொறுப்பாளர்கள் அதை தெளிவுபடுத்தி பேசியிருக்காங்க. எங்க கிட்ட இல்லாட்டி தான் கொண்டு போய் நிக்கணும், எங்க கிட்ட இருக்குல்ல. அப்ப எங்க கிட்ட இருக்கும்போது அதை நாங்கள் அந்த எங்களுடைய முன்னணி பொறுப்பாளர்கள் அதை விலக்கி பேசியிருக்காங்க. நானும் கூட ஊடகங்களை விலக்கி பேசியிருக்கேன்.
ம்.
ஏனென்றால் ஒரு போராட்ட வழக்கை இவ்வளவு தூரம் ஒரு என்னமோ ஒரு பரபரப்பா சொத்து குவிப்பு வழக்கு மாதிரி, கொலை வழக்கு மாதிரி, ஒரு மோசடி வழக்கு மாதிரி பரபரப்பா ஊடகங்கள், எங்களுக்கு இதான் வருத்தமா இருக்கு.
ம்.
தலைவர் பார்லிமெண்ட்ல இருக்காரு, பார்லிமெண்ட்ல இருக்கிறத ஒரு நீதிபதிக்கு தெரியலன்னா என்ன சொல்ல முடியும்?
ம்.
ஒரு நீதிபதி யாருக்கு பிடிவாரண்ட் கொடுக்கணும்னு தெரிஞ்சுக்கணும். கோர்ட்டு பாய்காட் இருக்கு, கோர்ட்டு பாய்காட் இருக்கும் போது எப்படி பெட்டிஷன் போட முடியும்? அப்ப நாங்க இதை என்ன நினைக்கிறோம்னா, இதை நீதிபதி உள்ளிட்டவர்கள், விஜயகுமாரி அந்த அம்மா ஒரு உள்ளிட்டவர்கள் இதை ஒரு அரசியலாக்கும் சூழலை தான் ஏற்படுத்தியிருக்கிறார்கள்.
ஆ.
எங்களுக்கு இது இது எங்களுக்கு ஒரு பக்கம் விளம்பரம் தான் நாங்க நினைக்கிறோம். நாங்க அப்படிதான் எடுத்துக்குவோம். தலைவர் எழுச்சி தமிழர் அவர்கள் எதையுமே பாசிட்டிவ் எடுப்பார், நெகட்டிவ் எடுக்க மாட்டார்.
ம்.
ஏனென்றால் தமிழ்நாட்டு அரசியலில் விடுதலை சிறுத்தைகளை பற்றி பேசாமல் இந்த ஊடகங்களும் பத்திரிகைகளும் இருக்காது என்று தொண்ணூறு தொடக்கத்திலே சொல்லுவார். நம்மளை பற்றி இவர்கள் பேசிக்கொண்டே இருப்பார்கள், நம்மளை பற்றி பேசாமல் ஒரு தூங்க மாட்டார்கள் சொல்லியிருக்கார்கள். ஆகையால் இன்றைக்கு நாங்கள் எது செய்தாலும் இந்த செய்தியாக வருவது எங்களுக்கு உள்ளபூர்வமாக அது ஒரு வகை மகிழ்ச்சி தான்.
உட்கட்சி பூசல் அப்படின்னு சொல்ற மாதிரி கூட்டணி பூசல் எதுவும் நடக்குதானே? அதாவது விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கும் திராவிட முன்னேற்ற கழகத்துக்கும் பிரச்சனைகள் எதுவும் போகுதான்ற ஒரு கேள்வி இருக்கு. இதுக்கான காரணம் என்ன அப்படின்னா, தொடர்ந்து ஆம்ஸ்ட்ராங் அவரோட மறைவுல இருந்து thirumavalavan அவர்களோட பேச்சிலே பெரிய விரக்தி இருக்கும். உண்மையான குற்றவாளிகள் இல்ல, இங்க வந்து ஒடுக்கப்பட்ட மக்களுக்கான நியாயம் கிடைக்கல அப்படிங்கிற ஒரு பேச்சு ஒரு பக்கம் பேசுறாரு. அதுல இருந்தே பாத்தீங்கன்னா தொடர்ந்து திமுகவுக்கும் விசிகாவுக்கும் பிரச்சனைகள் போறதா சொல்றாங்க. ஒரு ஒரு வாரத்துக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா டெல்லியில அதிமுகவுல இருக்கக்கூடிய முக்கிய நபரான தம்பிதுரை அவர்களை சந்திச்சு thirumavalavan அவர்கள் பேசினதா ஒரு விஷயங்கள் இருக்கு. ஒருவேளை இதெல்லாம் வந்து மனசுல வச்சுக்கிட்டுதான் இதை திமுக அரசு வந்து இது மாதிரியான விஷயங்களை பண்ணிருக்காங்க மாதிரியான ஒரு விஷயத்தை சொல்றாங்க.
இல்ல, அண்ணன் ஆம்ஸ்ட்ராங் படுகொலையில் விடுதலை சிறுத்தைகள் இன்றைக்கு வரைக்கும் நாங்க என்ன சொல்றோம்னா, உண்மையான குற்றவாளிகளை கைது செய்யணும், முறையான விசாரணையை தமிழக அரசும் தமிழக காவல்துறையும் நடத்த வேண்டும் என்றுதான் விடுதலை சிறுத்தைகள் இன்றைக்கு வரைக்கும் ஒரு அழுத்தம் கொடுத்துட்டு இருக்கோம். ஏனென்றால் தமிழ்நாட்டில் கூலிப்படை கலாச்சாரம் என்பது பெருகிவிடக்கூடாது, அரசு இரும்பு கரம் கொண்டு ஒடுக்கணும், தாழ்த்தப்பட்ட தலைவர்களுக்கு குறிப்பா தலித்திய செயல்பாட்டாளர்களுக்கு தமிழக அரசு ஆயுதம் தாங்கிய போலீஸ் பாதுகாப்பு கொடுக்கணும் என்று நாங்கள் தொடர்ந்து வலியுறுத்துகிறோம்.
ம்.
தமிழக அரசுக்கும் காவல்துறைக்கும் அழுத்தம் கொடுத்துட்டு இருக்கோம். கூட்டணிக்குள்ள எந்த சிக்கலும் இல்லை. ஏனென்றால் கூட்டணி வேறு, எங்களுடைய அரசியல் நிலைப்பாடு என்பது வேறு. ஆம்ஸ்ட்ராங் படுகொலை என்பது அது எங்களுடைய வாழ்வியல் சார்ந்த பிரச்சனை. எங்க குடும்பத்துல அண்ணன் ஒருத்தர் இழந்துட்டோம் இழந்துட்டோம் நாங்க அப்படிதான் பாக்குறோம்.
ம். ம். ம்.
அது வந்து அரசியலாக்க நாங்க விரும்பல. ஆனால் எங்க குடும்பத்துல ஒருத்தர் இழந்துட்டோம். அந்த இழப்பை இன்றைக்கு வரைக்கும் எங்களால் ஈடு செய்ய முடியவில்லை. ஆகையால் தமிழக அரசு விசாரணை தீவிரப்படுத்திக் கொண்டிருக்கிறார்கள், உண்மை குற்றவாளிகள் நெருங்கி கொண்டிருக்கிறார்கள். ஆகையால் நாங்கள் தமிழக அரசுக்கு எங்களால் முடிந்த ஆலோசனையை வழங்கி கொண்டிருக்கிறோம், காவல்துறைக்கும் தமிழக அரசுக்கும். கூட்டணி என்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தலைவர் எழுச்சி தமிழர்கள் தான் முடிவு செய்வார். ஏன்னா கூட்டணி என்பது வேறு, எங்களுடைய அடிப்படை பிரச்சனை என்பது வேறு.
சரி.
எங்களுடைய அடிப்படை பிரச்சனைக்காக நாங்கள் எந்த நேரத்திலும் ஒடுக்கப்பட்ட மக்கள் பிரச்சனைக்காக நேரடியாக காவல்துறையை கண்டித்து போராடி இருக்கிறோம்.
ஆ.
இந்த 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 கூட்டணி ஆட்சியில் இருக்கும் போதே, இந்த மூன்று ஆண்டுகள் கூட்டணி ஆட்சியில் நாங்கள் இருந்தாலும் கூட காவல்துறையை கண்டித்து தொடர்ந்து நாங்கள் போராட்டம் நடத்தியிருக்கோம், போராடி கொண்டிருக்கிறோம். இன்றைக்கும் விடுதலை சிறுத்தைகள் ஆங்காங்கே கொடியேற்றுவது, பெயர் பலகை திறப்பது, இன்ற இன்றைக்கு ஆகஸ்ட் ஒன்னு தலைவர் எழுச்சி தமிழுடைய பிறந்த நாள் விழா தொடங்கிவிட்டது தமிழ்நாட்டுல.
ம்.
ஆகஸ்ட் பதினேழு அவருடைய பிறந்த நாள். ஆகஸ்ட் ஒன்னே வந்து அதை கொண்டாடுறதுக்கான ஒரு இது நடக்கும், விளம்பரங்கள் நடக்கும், கொடியேற்று, பெயர் பலகை வைப்பு நடக்கும். அப்படிப்பட்ட சூழலில் கூட இன்றைக்கும் தமிழக காவல்துறை நாங்கள் எழுதுகின்ற சுவர் விளம்பரங்களை அளிக்கிறார்கள். நாங்கள் ஏற்ற நினைக்கிற கொடிமரத்தை இங்கே ஏற்றக்கூடாது, அங்க ஏற்றக்கூடாது என்று எங்களுக்கு உத்தரவு போடுறாங்க. எல்லாரு கொடியும் பறக்குது பொது இடங்கள்ல, மக்கள் கூடும் இடத்துல.
ம்.
ஆனால் விடுதலை சிறுத்தைகள் கொடியேற்றா மட்டும் சட்ட ஒழுங்கு பிரச்சனை ஏற்பட்டு விடும் என்று தொடர்ந்து தமிழ்நாடு காவல்துறை சொல்வது எங்களுக்கு எங்களுக்கு வருத்தம் அளிக்குது, வேதனை அளிக்கிறது.
அப்ப இது மூலமாவே நம்ம தெரிஞ்சுக்கலாமே. ஏன்னா இப்ப தமிழக காவல்துறை அப்படிங்கிற ஒரு விஷயம் நேரடி கட்டுப்பாடுங்கிறது முதல்வர் கிட்டதான் இருக்கு. இப்ப கூட்டணியில இருக்க கட்சியில இருக்கக்கூடிய தலைவர்களுக்கும் அவரோட கட்சி சார்ந்தவங்களுக்கும் நெருக்கடி வரும்போது இதுல ஏன் முதல்வருக்கு தொடர்பு இருக்கக்கூடாது? அப்படி இல்லாத விஷயங்களை மனக்கசப்புகள் போகுதுன்னு ஏன் கருதக்கூடாது?
இல்ல, மனக்கசப்புலாம் இல்ல. ஏனென்றால் நாங்கள் தலைவர் எழுச்சி தமிழர் அவர்கள் அண்ணன் ஆம்ஸ்ட்ராங் இறந்த பிறகு இரண்டு நாட்களுக்கு சந்தித்த போது முதலமைச்சரை சந்தித்து சொன்ன வார்த்தை என்னவென்றால், தமிழக காவல்துறை சாதியவாதிகளா இருக்காங்க, சில பேரு, சில பேர் ஆர் எஸ் எஸ் கைக்கூலியா இருக்காங்க.
ம். ம்.
ஆகையால் தமிழக காவல்துறைக்குள் ஊடுருவி உள்ள சாதியவாதிகளும் ஆர் எஸ் எஸ் வாதிகளை நீங்கள் கவனத்தில் கொள்ள வேண்டும். உங்களுக்கு தகவல் தகவலை வந்து சொல்ல மாட்டாங்க உளவுத்துறை. இப்ப நாங்க வைக்கிற குற்றச்சாட்டு என்னன்னா, தமிழ்நாடு உளவுத்துறை சரியான தகவலை முதலமைச்சர் சொல்ல மாட்டாங்க. என்ன பிரச்சனை நடக்குது, என்ன நெருக்கடி இருக்குங்கிறத உளவுத்துறை சொல்ல மாட்டாங்க. ஏனென்றால் ஒரு காலத்துல அம்மையார் ஜெயலலிதா இருக்கும் போதும் கலைஞர் அவர்கள் இருக்கும் போதும் இன்றைக்கு இந்த தலைவர் இந்த இடத்துல பேசுகிறார் அப்படின்னு காலையில ரிப்போர்ட் போட்டுருவாங்க. இப்ப மதுரையில இப்ப ஒரு தலைவர் தமிழ்நாட்டுல ஒரு குறைந்தபட்சம் அனைத்து சமூகத்திலையும் அனைத்து அரசியல் கட்சியிலும் ஒரு நூறு தலைவர்கள் இருக்காங்கன்னா, இன்றைக்கு இந்த தலைவர் எங்க இருக்காரு, என்ன செய்யறாரு அப்படின்ற உளவுத்துறையை வைத்து அன்றைக்கு தமிழக முதலமைச்சராக இருந்த கலைஞர் அவர்களும் எம்ஜிஆர் அவர்களும் அம்மையார் ஜெயலலிதா போன்றவர்கள் உன்னிப்பாக கவனிப்பார்கள்.
ம்.
ஆனால் இன்றைக்கு உளவுத்துறை அந்த செயல்பாட்டை கோட்டை விட்டுவிட்டது. அந்த கோட்டையின் விளைப்பா விளை விளைப்பாடுதான் அண்ணன் ஆம்ஸ்ட்ராங் படுகொலை. இன்றைக்கும் தமிழ்நாட்டில் இந்த ஒரு மாத காலத்தில் முப்பத்தி மூன்று படுகொலை நடந்திருக்கு. ஒரு மாதத்தில் முப்பத்தி மூணு படுகொலை.
கண்டிப்பா.
அப்ப இந்த முப்பத்தி மூணு படுகொலை நடப்பதற்கும் காவல்துறை உளவுத்துறை என்ன செய்து கொண்டிருக்கார்கள் என்ற ஒரு கேள்வி இருக்குல்ல. எங்களுக்கு வருத்தமா தான் இருக்கு.
ஆமா.
காவல்துறை உளவுத்துறை சரியாக இயங்குதான் என்பதை கேள்வியாக இருக்கு எங்களுக்கு. நீங்க தலைவர்களை கண்காணிக்கணும், கட்சியினுடைய முன்னணி பொறுப்பாளர்கள் என்ன செய்யறாங்க என்ன பண்றாங்கன்னு உளவுத்துறை கண்காணிக்கணும். நான் இன்னொன்று சொல்றேன் அழுத்தமாக, தமிழ்நாடு விடுதலை படை என்ற ஒரு அமைப்பு இருந்துச்சு தமிழ்நாட்டுல, நக்சல்பாரி இயக்கங்கள் இருந்துச்சு ஒரு பதினஞ்சு ஆண்டுகளுக்கு முன்பு.
ம். ஆமா.
நக்சல்பாரி இயக்கங்களும் தமிழ்நாடு விடுதலை படை போன்ற தமிழ் தேசிய குழுக்களை கண்காணிப்பு என்று கியூ பிரான்ச் என்று ஒரு அமைப்பு இருந்துச்சு. கியூ பிரான்ச் அதுதான் உருவாக்கப்பட்டது.
ஆமா. ம். ம்.
ஆனால் இன்றைக்கு தமிழ்நாடு விடுதலை படையோ தமிழ் தேசிய குழுக்களோ இல்ல ஆயுத புரட்சி நடத்துகின்ற இயக்கங்கள் இல்லாத சூழல் ஆலதான் உளவுத்துறை செயல்ந்து விட்டது. நீங்க கண்காணிக்கிறது, நீங்க வெறுமனையா வந்து யாரை கண்காணிச்சிட்டு இருந்தீங்க? தமிழ் தேசிய அரசியலை முன்னெடுக்கிறோம் கண்காணிச்சிட்டு இருந்தீங்க. அது இல்லாத நீங்க எல்லாமே கைவிட்டுட்டீங்க. இன்னைக்கு இன்னைக்கு கைவிட்ட நாள் இன்றைக்கு ரவுடிசம், கூலிப்படை கலாச்சாரம் என்பது இன்னைக்கு பெருகிருச்சு. பதினெட்டு வயசுல இருக்கிற ஒரு குழந்தை, ஒரு மாணவன், பள்ளி மாணவன் பள்ளிக்கூடத்துக்கு மது அருந்திட்டு மாத்திரை போட்டுட்டு போறான், ஸ்கூல்ல மாத்திரை போட்டுட்டு போறான், ஊசி போடுறான். பெண்கள் மது பீர் பாட்டிலோட இன்னைக்கு சமூக ஊடகங்களை பாக்குறோம், பீர் குடிக்கிறாங்க. அப்ப இது எவ்வளவு பெரிய மோசமான ஒரு கலாச்சாரத்தை உருவாக்கிட்டு இருக்கு. சரியான ஆலோசனை இல்லைனால் பள்ளியில் சமூக அரசியல் அரசியல் இல்லாதனால் இன்றைக்கு பள்ளிக்கூடத்துல மாணவர்கள் தவறான நடவடிக்கை போயிட்டு இருக்காங்க.
ம்.
இன்றைக்கு இந்த கொலை கூலிப்படை இந்த போன்ற விஷயங்களை ஈடுபடுற இளைஞர்களை பாருங்க. பதினெட்டு வயசுல இருந்து இருபத்தஞ்சு வயசுல இருக்க இளைஞர் அக்யூஸ்ட் ஆகுறான், குற்றவாளியா சேர்க்கப்படுறான், குற்றவாளி ஆகுறான். இதற்கு என்ன காரணம்? பதினெட்டு வயசுல இருக்க குழந்தை இருபத்தஞ்சு மதுதான், மது போதை தான், ஊசி, மாத்திரை, பவுடர் இப்படி போன்ற கலாச்சாரங்கள் இதுதான் வட மாநிலங்கள் இருந்துச்சு ஒரு காலத்துல.
இதுக்கு என்ன காரணம்? ம். ம்.
வட மாநிலங்கள் இருந்த கலாச்சாரம் இன்றைக்கு மெல்ல மெல்ல சென்னைக்கு வந்துச்சு, சென்னையில இருந்து திருச்சி வந்துச்சு, மதுரை வந்துச்சு, திருநெல்வேலி போச்சு, கோயம்புத்தூர் போய்கிட்டு இருக்கு. படிக்கிற குழந்தை கையில மது மது பாட்டிலுடைய கை இருக்கு. அப்ப இதை வந்து அரசு கவனத்தில் கொள்ளணும். குற்றவாளிகளை நாம தான் உருவாக்குறோம். நாம ஒத்து நான் நான் வந்து காவல்துறை மீதும் அரசு மீதும் ஒரு வருத்தத்தை வைக்கிறேன். என்னன்னா, குற்றவாளி நாம தான் உருவாக்குறோம். ஒரு பதினெட்டு வயசு குழந்தை என்ன செய்யறன்னு பார்க்கல, நமக்கு என்ன இருக்கு? இன்றைக்கு பள்ளிக்கூடத்துல, அரசு பள்ளிக்கூடத்துல படிக்கின்ற குழந்தைகளுக்கு சரியான கல்வி இல்லாதனால் அந்த குழந்தைகள் தவறான நடவடிக்கைக்கு போறாங்க. ஒரு சில மாணவர்கள், பள்ளி மாணவர்கள் ஆசிரியரே மிரட்டுறான், ஆசிரியர் மிரட்டுறான், ஆசிரியர் கொன்றுங்கிறான்.
பார்த்தேன் பார்த்தேன் காணொலிகள்லாம் வந்து
இல்ல ஆசிரியர், எனக்கே தகவல் இருக்கு, என்கிட்டே வந்து மானாமதுரையில ஒரு பள்ளி ஆசிரியர், பெண் ஆசிரியர் மீது ஒரு மாணவன் கல்லை கொண்டு எறிறாங்க. மதுரையில மானாமதுரை பக்கத்துல ஒரு பள்ளி பெண் ஆசிரியர் மீது கல்லை கொண்டு எறிறான்.
ம்.
அப்ப சமூகம் எப்படி போய்கிட்டு இருக்கு? அப்ப நாம என்ன சொல்றோம்னா, அரசுக்கு உளவுத்துறை, காவல்துறை யாரு மீதும் பாரபட்சம் நடவடிக்கை எடுக்கணும். அந்த நடவடிக்கை மட்டும்தான் சரியப்படுத்தும். இங்க எப்படின்னா, காவல்துறை மக்களுக்காக போராடுகிறவர்கள், மக்களுக்காக வீதியில் நிற்பவர்கள் மீது பொய் வழக்கு போட்டு அவர்களுக்கு பிடிவாரண்டு கொடுத்து தேடுது.
ம்.
இந்த பிளாக்ல மது விற்கிறவன், கஞ்சா விற்கிறவன், இந்த மாதிரி குற்ற செயல ஈடுபடுறவன் எல்லாம் அரசே அவன் லஞ்சம் வாங்கி பாதுகாக்கு, காவல்துறை பாதுகாக்கு.
இப்ப நீங்க சொல்றத பார்த்தா நீங்க சொல்றத பார்த்தா தலைவர் thirumavalavan அவர்களோட pidivarant கூட திமுக கட்சியோட தொடர்பு இருக்குங்கிற மாதிரி நாங்க எடுத்துக்கலாமா?
இல்ல திமுக பிடிவா அந்த அம்மா யாருங்க தெரியல, அந்த அம்மா என்ன கண்ணோட்டத்துல விஜயகுமாரி அவர்கள் பிடிவாரண்டு பிரிச்சான்னு தெரியல.
ம்.
இது இது வந்து பெட்டிஷன் போடல, நீதிமன்றத்திற்கு வழக்கறிஞர்கள் ஆஜராக முடியாத காரணத்தினால்தான் பிடிவாரண்டு. இதுக்கு திமுக சம்பந்தம் இல்ல. நான் சொல்றது வேற. நான் என்ன சொல்றேன்னா, தமிழ்நாடு அரசு குழந்தைகளை, மாணவர்களை மது பழக்கத்திலிருந்து விடுவிக்கணும் அப்படின்னு நாங்க சொல்றோம். நாங்க தொடர்ந்து சமீபத்திலோட கள்ளக்குறிச்சியில் ஏற்பட்ட அந்த விஷசாராய சாவுக்கு பிறகு விடுதலை சிறுத்தைகள் முன்னெடுத்த அரசியல் என்பது தமிழ்நாட்டில் பூரண மதுவிலக்கை தமிழக அரசு கொண்டு வரணும்னு சொல்லிட்டு நாங்க மாநாடு நடத்த போறோம். செப்டம்பர் பதினேழு கள்ளக்குறிச்சியில தமிழ்நாடு அரசு பூரண மதுவிலக்கை அமுல்படுத்த வேண்டும் என்று மகளிர் விடுதலை சிறுத்தை கட்சி மகளிர் அணி சார்பாக ஒரு மாநாடை கள்ளக்குறிச்சி நடத்துறோம்.
ம்.
அப்ப மதுக்கு எதிராக மக்களிடம் பிரச்சாரம் செய்ய வேண்டும் என்று தலைவர் எழுச்சித்தமிழுடைய பிறந்த நாள் ஆகஸ்ட் பதினேழுல இருந்து செப்டம்பர் பதினேழு வரை தமிழகம் முழுக்க மது மது ஒழிப்பு பிரச்சாரத்தை தலைவர் எழுச்சி தமிழர்கள் முன்னெடுக்க சொல்லியிருக்கார் மாவட்டந்தோறும்.
ம்.
அப்ப ஒரு இயக்கம், ஒரு அரசியல் கட்சியே இந்த மாதிரி பிரச்சாரங்களை முன்னெடுக்கும் போது தமிழ்நாடு அரசு முன்னெடுக்க வேண்டும் என்பதுதான் எங்களுடைய கோரிக்கை.
இப்ப பாத்தீங்க அப்படின்னா தொடர்ந்து விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கு வந்து நெருக்கடி கொடுக்குறாங்க அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கு. ஆனா யார் கொடுக்குறாங்கன்றது தெரியல. பட் இப்ப பாத்தீங்கன்னா ரீசெண்டா முடக்கத்தான் பாண்டியன் அவரோட வழக்கை வந்து திரும்ப பேச ஆரம்பிச்சு. ஸோ இதுவுமே வந்து விடுதலை சிறுத்தை மீது திணிக்கப்படும் ஒரு அரசியலா பார்க்கலாமா? இல்ல
இல்ல, முடக்காத்தான் பாண்டி வழக்குனா தெரியல என்னது,
முடக்கத்தான் பாண்டியன். ஆமா, ஸோ அவங்களோட அந்த விஷயத்தை அது திரும்ப பேச பேச ஆரம்பிக்கிறாங்களா?
அந்த வழக்கு ஆயுள் முடிச்சாச்சுல.
அதுக்கு என்ன மாதிரியான முன்னெடுப்பு வந்து விடுதலை சிறுத்தைகள் எடுத்தாங்க அப்படிங்கிற மாதிரியான.
இல்ல, அந்த வழக்கு வந்து ஆயுள் தண்டனை கொடுக்கப்பட்டுருச்சு. அந்த குற்றவாளிகள் இன்றைக்கும் சிறையில் ஆயுள் தண்டனை இருக்காங்க.
அதை வந்து இப்ப மறுபடியும் பேச ஆரம்பிக்கிறாங்க இப்போ இந்த விஷயத்துல இருந்து. நம்ம ஆம்ஸ்ட்ராங் அவர்களோட படுகொலையில இருந்து அதான் அதை பேச ஆரம்பிக்கும் போது விடுதலை ஆஹ்
இல்ல அதுக்கு ஓ நீங்க நீங்க தலித் ஆஹ் தலித் தலைவர் படுகொலை என்பது தமிழகம் மட்டும் உருவாயிட்டு இருக்கு. ஏன்னா நெல்லையில தீபக் ராஜா, ஆஹ் அப்புறம் வந்து ஆஹ் முடக்காத்தான் பாண்டியனன், மேலளவு தொடர்ந்து தலித் தலைவர்கள் அங்கங்க படுகொலை செய்யப்படுறாங்க.
ஆமா.
நாங்க என்ன அரசு சொல்றோம்னா, தலித் செயல்பாட்டாளர்களுக்கு, ஆஹ் விடுதலை சிறுத்தை நிர்வாகிகளுக்கு, குறிப்பா தலைவர் எழுச்சி தமிழர் அவர்களுக்கு தமிழக அரசு பாதுகாப்பு கொடுன்னு சொல்றோம்.
ம். ம்.
நாங்க தொடர்ந்து வலியுறுத்திட்டு தான் இருக்கோம்.
ம்.
ஊடகங்களிலும் சரி, அரசுக்கு நடக்க எதிராக போராட்டம் நடக்கிற இடங்களாலும் சரி, ஆர்ப்பாட்டங்களையும் வந்துட்டு விடுதலை சிறுத்தை நிர்வாகிகளுக்கு பாதுகாப்பு கொடுக்கணும் அப்படின்னு பேசிட்டு தான் இருக்கோம். ஆனால் இதை சரியான ரிப்போர்ட்டாக உளவுத்துறை செய்ய மாட்டாங்க.
ம்.
நீங்க உளவுத்துறை பூராமே வந்து பாரபட்சம் பாக்குறாங்கன்னு சொல்றாங்க.
பாரபட்சம்
உளவுத்துறை பாரபட்சம் பாக்குது. எங்க விடுதலை சிறுத்தை கொடியேற்ற முடியலங்க. விடுதலை சிறுத்தை கட்சியுடைய முதல் சொன்னதுதான், பொது இடங்கள்ல கொடியேற்ற முடியல. இந்த ஆகஸ்ட் பதினேழு தலைவருடைய பிறந்த நாள் வந்துருச்சு. அப்ப அங்கங்க கிராமப்புறங்கள் என்ன செய்வாங்கன்னா, இப்ப எல்லா இடங்களையும் கொடி பறக்குது.
ம்.
பிஜேபி கொடி பறக்குது, திமுக கொடி பறக்குது, அதிமுக கொடி பறக்குது, காங்கிரஸ் கொடி பறக்குது. எங்களுக்கு பிறகு வந்த நாம் தமிழர் கட்சி தேமுதிக கொடி கூட பறக்குது. எல்லா கட்சியும் கொடி பறக்கும் போது எங்க கட்சி கொடியும் பறக்குங்கிறான். ஆனா உடனே காவல்துறை என்ன சொல்லுது, உங்க கொடி பறந்த சட்டம் ஏற்பட்டு பிரச்சனை ஏற்படும் அப்படின்னு சொல்லுது.
ம்.
இதுக்கு என்ன சொல்ல முடியும் சொல்லுங்க? அப்ப காவல்துறை வந்து ஒரு தலபட்சமாக இருக்கு, பாரபட்சம் பார்க்கணும் தான் எங்களுடைய குற்றச்சாட்டே. ஏனென்றால் அந்த ஆம்ஸ்ட்ராங் படுகொலையில் காவல்துறை கவனமாக நடந்திருந்தால் அந்த படுகொலை நடந்திருக்காது நடந்திருக்காது.
ம்.
அவர் ஒரு செங்கன் பாதுகாப்பு, ரெண்டு போலீஸை போட்டிருந்தா அவர் வீட்டு வாசல்ல, அவர் இருக்கும் இடத்துல ஒரு தலைவர், நான் முதல் சொன்னேன், ஒரு தலைவர் எங்கே செல்கிறார் எங்கே போகிறார் என்பதை உளவுத்துறை கண்காணிக்கணுமா வேலையா இல்லையா?
கண்டிப்பா.
உளவுத்துறைக்கு என்ன வேலை? உளவுத்துறைக்கு என்ன வேலை இருக்கு? தலைவர்களை கண்காணிக்கிறது தான் உளவுத்துறையுடைய வேலையே.
அதான் அதுல அவங்க
தாழ்த்தப்பட்ட தலைவர்கள் என்பதால் உளவுத்துறை வந்து ரொம்ப மெத்தனமா இருக்கு. குறிப்பா தலித் தலைவர்களை பார்த்தாலே உளவுத்துறைக்கு மெத்தனமாக இருக்கு.
ம்.
தலித் செயல்பாட்டாளர்கள், விடுதலை சிறுத்தை நிர்வாகிகளை பார்த்தாலே காவல்துறை உளவுத்துறைக்கு ரொம்ப ஏளனமான போக்கு இருக்கு. அதை நாங்கள் தொடர்ந்து தமிழ்நாடு முதலமைச்சருக்கும் கவனத்து கொண்டு போயிட்டு இருக்கோம். தொடர்ந்து எங்களுடைய போராட்டங்களை தமிழக காவல்துறைக்கு எதிராக எடுக்கும் போது நாங்க முன் வச்சு பேசிட்டு தான் இருக்கோம்.
இப்ப ஒற்றுமை அப்படிங்கிற ஒரு விஷயத்த நான் பேசணும்னு நினைக்கிறேன். என்ன அப்படின்னா, தொடர்ந்து விடுதலை சிறுத்தைகளுக்கும் அதே சக அம்பேத்கர் இயக்கங்களுக்கும் நடக்கிற ஒரு விமர்சனத்தை வந்து ஒரு கேள்வியை கேட்கணும்னு நினைக்கிறேன். தொடர்ந்து பாத்தீங்கன்னா ஒரு பக்கம் ஜெகன் அவர்களா இருக்கட்டும், இன்னொரு பக்கம் புரட்சி தமிழர் கட்சி ஏர்போர்ட் மூர்த்தி அவர்களா இருக்கட்டும், உங்களுக்குள்ள ஒரு விமர்சனங்கள் போய்கிட்டே இருக்குல்ல தொடர்ந்து. ஆனா நீங்க எல்லாருமே ஒரு அம்பேத்கர் இயக்கங்கள் தொடர்ந்து அம்பேத்கரோட கோட்பாடை தான் வைக்கிறீங்க, சாதிய கோட்பாடு கிடையாது, அம்பேத்கரோட கோட்பாடை எல்லாருக்குமா வைக்கும் போது உங்களுக்குள்ள விமர்சனங்கள் வந்து உங்களுக்குள்ள ஒற்றுமை இல்லாதது கூட இப்ப இருக்கக்கூடிய கட்சிகளுக்கு கொஞ்சம் ஆதரவா தானே இருக்கு.
அண்ணன் பூவை ஜெகமூர்த்தியா இருக்கட்டும், அவர் ஏர்போர்ட் மூர்த்தியா இருக்கட்டும், இவர்களெல்லாம் எந்த அரசியலை முன்னெடுத்தார்கள், இன்றைக்கு என்ன அரசியல் பேசுகிறார்கள்?
ம். ம்.
இவர்களெல்லாம் அம்பேத்கர் அரசியலை அண்ணன் பூவையார் எடுத்தார், பூவை மூர்த்தி அண்ணனுக்கு பிறகு அண்ணன் ஜெகன்மூர்த்தி எடுத்தார்.
சரி.
ஆனால் ஏர்போர்ட்டி மூர்த்தி என்பவர் தொடர்ந்து வந்து விடுதலை சிறுத்தைகளையும் தலைவர் எழுச்சி தமிழரையும் அவதூறு பரப்புவது அவருடைய வேலையா இருக்கு.
ம்.
இன்னைக்கு ஜெகன்மூர்த்தி அவர்கள் வந்து எங்கேயும் ரொம்ப எல்லாம் பேச மாட்டார். நீங்க பார்க்கலாம், எந்த ஊடகத்தில் உட்கார்ந்துட்டு தலைவர் எழுச்சி தமிழரா வந்து தரக்குறா பேச மாட்டாரு, விமர்சனம் பண்ண மாட்டாரு.
சரி.
திமுக மீது விமர்சனம் இருக்கும். சமீபத்தில் ரஞ்சித்துக்கு இருந்துச்சுல, ரஞ்சித் பேசினார்ல, அப்ப திமுக மீது சிலருக்கு விமர்சனம் இருக்கும்.
ஆமா.
திமுக வேறு, விடுதலை சிறுத்தைகள் வேறு. அந்த கூட்டணியில இருப்பதால் எங்களை வந்து தொங்கு சதை, ஆஹ் ஆஹ் நாங்க வந்து ஜால்ரா, இப்படி எல்லாம் வந்து ஏர்போர்ட் மூர்த்தி தொடர்ந்து பேசுறாரு.
கண்டிப்பா. ம்.
ஆனால் விடுதலை சிறுத்தைன்னு ஒரு இயக்கம் தொண்ணூறு தொடக்கத்தில் மதுரையிலிருந்து தொடங்கிய ஒரு இயக்கம் தமிழ்நாட்டில் மட்டுமல்ல ஐந்து மாநிலங்களிலும் உலகத்தில் இருக்கிற தமிழர்கள் எங்கெல்லாம் இருக்கிறார்களோ அங்கெல்லாம் பற்றி படரி படரினா அதற்கு காரணம் எழுச்சி தமிழ் உழைப்பு.
ம். ம்.
இன்றைக்கு இரண்டு நாடாளுமன்ற உறுப்பினர்கள், நான்கு சட்டமன்ற உறுப்பினர்கள், ஆயிரத்திற்கு மேற்பட்ட உள்ளாட்சி பிரதிநிதிகள், விடுதலை சிறுத்தை கட்சி இருபத்தஞ்சு ஆண்டுகள் தேர்தல் அரசியலில் அங்கீகாரம் பெற்றிருக்கும் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு நடைபெற்ற நாடாளுமன்ற தேர்தலில்.
ம்.
ஆனால் ஏர்போர்ட் மூர்த்தி யாரு? அவர் என்ன பொறுப்புல இருக்காரு? எதுவும் சட்டமன்றத்தில் இருந்து வெற்றி பெற்றிருக்காரா?
புரட்சி தமிழகம்.
இல்ல வேற எதுவும் கவுன்சிலர் இருக்காரா?
புரட்சி தமிழகம்.
வார்டு கவுன்சிலரா கூட நிக்க முடியாது ஏர்போர்ட் மூர்த்தி. வார்டு கவுன்சிலர் கூட நின்று வெற்றி பெற முடியாது. ஆனா ஜெகன்மூர்த்தி நாச்சினி சட்டமன்ற உறுப்பினரா இருக்காரு.
ம்.
ஏர்போர்ட் மூர்த்தி அவர்கள் வார்டு கவுன்சிலர் கூட நிக்க முடியாது, ஒரு பஞ்சாயத்து தலைவராக கூட ஆக முடியாது. அப்படி அவர் அவர் பேசுற அந்த அவதூறெல்லாம் வந்து விடுதலை சிறுத்தைகள் காலில் தட்டிவிட்டு போயிட்டே இருப்பான். ஆகையால் இது பொறாமையின் வெளிப்பாடு. அவர் சங்கிகளுக்கு ஆதரவாக ஆர் எஸ் எஸ் பின்னணியோடு தொடர்ந்து விடுதலை சிறுத்தைகளை அவதூறு அவதூறு பரப்புவதுதான் அவருடைய பணியாக வச்சிருக்காரு.
ம்.
இந்த மாதிரி கடந்த காலங்களும் சரி இப்போதும் சரி விடுதலை சிறுத்தைகள் குறிப்பா அவதூறில் இருந்துதான் எங்களுடைய சுய பரிசோதனை செய்து கொண்டு இன்றைக்கு களத்துல போராடிக்கிட்டு இருக்கோம். ஆகையால் ஏர்போர்ட் மூர்த்தி மாதிரி நூறு ஏர்போர்ட் மூர்த்தி வந்தாலும் விடுதலை சிறுத்தைகளை ஒன்றும் செய்ய முடியாது, அசைக்க கூட முடியாது.
சரி.
ஏனென்றால் தலைவர் எழுச்சி தமிழர் அவர்கள் நேர்மையாக அறம் சார்ந்த அரசியலை ஒட்டுமொத்த தமிழக மக்களுக்காக, குறிப்பிட்ட சமூகத்துக்கு, பறையருக்கு மட்டும் கிடையாது, சக்கிலியருக்கு மட்டும் கிடையாது, பல்லருக்கு மட்டும் கிடையாது, தலித்துகள் மட்டும் கிடையாது, ஒட்டும இல்ல, அம்பேத்கர் அரசியல் தான்.
ஆமா. அதனாலதான் நான் நீங்க அம்பேத்கர் அரசியல் பேசுறீங்கன்னு சொல்றேன்.
தொண்ணூறுக்கு பிறகு தமிழ்நாட்டில் அம்பேத்கர் அரசியலை பேசிய தலைவர் எழுச்சி தமிழர் மட்டும்தான். எல்லாரும் அம்பேத்கர் வச்சு லெட்டர் படிச்சுக்கிட்டு இருந்தாங்க.
ம்.
அம்பேத்கர் படம் போட்டுக்கிட்டு அசோக சக்கரத்தை வச்சுக்கிட்டு கொடி வச்சுக்கிட்டு இருந்தாங்க. விடுதலை சிறுத்தையின் தலைவர் அவர்கள் தான் அம்பேத்கருக்கு புதிய கோணத்தை கொடுத்தாரு. புரட்சியாளர் என்று சொன்னாரு.
ம்.
கற்பி ஒன்று சேர் புரட்சி செஞ்சு சொல்லிட்டு இருந்தாங்க அம்பேத்கர் இயக்கங்கள். விடுதலை சிறுத்தையின் தலைவர் தான் புரட்சியாளர் அம்பேத்கர் அப்படின்னாரு. ஒரு நாள் நிச்சயம் விடியும், அது உன்னால் மட்டுமே முடியும் என்று புரட்சியாளர் அம்பேத்கருடைய கோட்பாட்டை மதுரையிலிருந்து தொடங்கினார். அம்பேத்கர் அரசியலை முன்னெடுத்தவர் எழுச்சி தமிழர் தான். இவங்க லெட்டர் பேட் வச்சுட்டு அலைஞ்சிட்டு இருந்தாங்க. லெட்டர் பேட் வச்சுக்கிட்டு சும்மா மனு கொடுக்க இருந்தாங்க. தலைவர் தான் மாத்தி அமைச்சாரு.
ம்.
இன்றைக்கும் அம்பேத்கர் அவர்களை இந்தியா முழுக்க பரப்பிய இயக்கங்கள் அத்தனை பேரும் ஆர் எஸ் எஸ் கூடாரத்தில், பாஜக கூட கூடாரத்தில் சரண்டர் ஆயிட்டாங்க. அம்பேத்கருடைய அரசியல் பேசின அத்தனை இயக்கங்களும் பாஜகவுடைய கூட கூடாரத்துக்குள்ள நிக்கிறாங்க. இன்றைக்கும் இந்தியாவில் ஒரு இயக்கம் அம்பேத்கருடைய கோட்பாட்டை உறுதியாக நிற்கிறார் என்றால் அண்ணன் எழுச்சி தமிழர் தான், விடுதலை சிறுத்தைகள் தான். எந்த பதவி ஆசையும் கிடையாது. நாங்க நினைத்தோம் என்றால் பாஜக பதவி வாங்கிட்டு மத்திய மந்திரி ஆயிட்டு தலைவர் வந்துட்டு நாமளும் அம்பேத்கர் அரசியல் பேசிட்டு போயிடலாம்.
ம்.
ஆனால் அம்பேத்கர் என்ன கோட்பாட்டை எடுத்தார்? இந்து மதம் என்பது உன்னை இழிவுபடுத்துகிறது, சாதி என்பது உன்னை இழிவுபடுத்துகிறது, சமத்துவ சமூக நீதி ஜனநாயகத்தோடு ஒரு மனிதன் வாழ வேண்டும் என்றால் இந்த கோட்பாட்டை எதிர்த்தான் ஆக வேண்டும் என்று புரட்சியாளர் அம்பேத்கர் சொன்னார். அப்ப அம்பேத்கர் எந்த மதத்திலிருந்து வெளியேறினார்? பௌத்த தழுவினார். இந்து மதத்திலிருந்து பௌத்தத்தை தழுவினார். ஆக ஏன் பௌத்த தழுவினார் அம்பேத்கர்?
ம்.
இந்து மதம் என்னை சாதியா பாக்குது, இந்து மதம் என்னை கீழானவன் என்று நினைக்குது, ஆகையால் இந்த மதத்திலிருந்து வெளியேறுகிறேன் என்று சொல்லி அம்பேத்கர் வெளியேறினார். ஆகையால் இன்றைக்கும் அம்பேத்கருடைய கோட்பாட்டை அரசியலை முன்னெடுக்கின்ற உறுதியான பேரு இயக்கம் விடுதலை சிறுத்தைகள். ஆகையால் ஏர்போர்ட் மூர்த்தி மாதி லெட்டர் எடுக்கலாம் என இவ்வளவு நேரம் பதில் சொல்ல வச்சிட்டீங்க.
சரி, நான் மன்னிச்சுக்கங்க. ஸோ உங்கள்ட்ட இருந்து தெளிவான ஒரு கிளாரிபிகேஷன் வந்துருச்சுன்னு நினைக்கிறேன் நம்ம thirumavalavan அவர்களோட pidivarant பத்தி. இதை பத்தி மக்கள் கிட்ட நீங்க சிம்பிளா சொல்லணும், எளிதா சொல்லணும் அப்படின்னா எப்படி?
முதல் காரணம் சமூக ஊடகங்கள் தான் இதை பரப்பக்கூடாதுங்கிற. ஒரு நீதிமன்றம் மயிலாடுதுறையில இந்த மாதிரி பிடிவாரண்டு போடுறாங்க.
ம்.
இது எல்லா தலைவர்களும் போடுற பிடிவாரண்டு தான், சாதாரண பிடிவாரண்டு தான், சாதாரண விஷயம் அது வந்து. ஆனால் இது ஊடகங்கள் இவ்வளவு பெருசாக்குறது தான் விடுதலை சிறுத்தைகள் வேதனை இருக்கு. ஏனென்றால் நாட்டில் எவ்வளவோ பிரச்சனை இருக்கு. இன்றைக்கும் வயல்நாடுல நூற்றுக்கணக்கான இறந்துகிட்டு இருக்காங்க. அதை பற்றி பேசுகின்ற நேரத்துல நான் பிடிவாரண்டு பத்தி பேசிக்கிட்டு இருக்கிறத வருத்தம் அளிக்கிறேன். அதனால மக்கள் வந்து ஒரு மற்ற ஒரு ஒரு பிற பக்கத்துல இருக்க சக மாநிலத்துல ஒரு நூற்றுக்கணக்காக இறந்துட்டு இருக்காங்க.
ஓகேண்ணா. ம்.
அதற்கு நம்ம ஆறுதல் ஆறுதல் செலுத்துவோம், அவர்களுக்கு அஞ்சலி செலுத்துவோம், அவர்களுக்கு நம்மளால் முடிந்த உதவிகள் செய்வோம் என்பதால் நாங்கள் பொதுமக்களுக்கு விடுதலை சிறுத்தையின் சார்பாக தெரிவித்துக் கொள்கிறேன்.
ஓகேண்ணா, காத்திருந்து பார்ப்போம். மக்கள் அனைத்தையும் புரிஞ்சுப்பாங்கன்னு நினைக்கிறேன். ரொம்ப நன்றிண்ணே.
நன்றி, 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 ரொம்ப நன்றி.